இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ரோமர் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். இந்த வார்த்தையை பற்றி நம்ம தியானிக்கும் பொழுது இந்த வார்த்தைக்குள்ளாக ஒரு பெரிய அற்புதம் இருப்பதை நம்ம பார்க்கலாம். இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால் ஆபிரகாமுக்கு சொல்லப்படுகிறது. என்ன சொல்லுகிறார் கர்த்தர் அவனிடத்துல? ஆபிரகாமை அழைத்து, வானத்தின் நட்சத்திரங்களை எல்லாவற்றையும் உன்னால எண்ண கூடுமானால் எண்ணுப்பா, உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும், உன்னுடைய சந்ததி கடற்கரை மணலத்தனை போல இருக்கும், அவ்வளவு பெருக்கமான உன் சந்ததி இருக்கும் என்று அவனுக்கு வாக்கு தத்தம் கொடுக்கிறார். இப்போ இந்த வாக்கு தத்தத்தை அவன் வாங்கும் பொழுது அவனுடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வார்த்தை சொல்லுகிறது, அவன் நூறு வயது உள்ளவனாக ஆயிட்டான். கிட்டத்தட்ட நூறு வயது உள்ளவனாக வந்துட்டான். சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா வயதான முதிர் காலத்துல தான் கர்த்தர் அவனுக்கு அந்த வாக்கு தத்தத்தை அவனுக்கு கொடுக்கிறார். இப்போ அவன் என்ன பண்ணுகிறான்? சூழ்நிலையை பார்க்கல. அதுதான் அங்க பெரிய பெரிய இம்பார்ட்டன்ட். அவன் என்ன சொல்லுகிறான், வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை. அந்த ரோமர் நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, அவன் விசுவாசத்திலே பலவீனமாக இருக்கவில்லை, நம்பிக்கையோடு விசுவாசிக்கிறான். விசுவாசத்துல எந்த விதமான பலவீனமும் அங்கு இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நடக்காது என்று சொல்லப்படுகிறது. அதாவது நம்புகிறதற்கு அங்க இடமே இல்லை, சூழ்நிலை அவனுக்கு சாதகமாகவே இல்லை, சாராளுடைய கர்ப்பம் செத்து போச்சு. இந்த நேரத்திலையும் அவன் நம்பிக்கையோடு விசுவாசிக்கிறான். ஆமாங்க, அந்த விசுவாசத்தினாலதான் அவனுக்கு அழகான ஒரு குமாரனை கர்த்தர் கொடுக்கிறார். ஈசாக்கு என்கிற குமாரனை கொடுத்து அவன் சந்ததியை அவன் அவர் சொன்னபடியே அவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதம் அவனுடைய வாழ்க்கையில கிடைப்பதற்கு அவனுக்கு என்ன ஒரு குவாலிட்டி இருந்தது அப்படின்னு இப்ப பார்க்கும் பொழுது, அவன் சூழ்நிலையை விட கர்த்தரை அதிகமாக விசுவாசித்தான். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகம் பேருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம் என்றால், கர்த்தரை விசுவாசிக்கிறாங்க, ஏசப்பாவை விசுவாசிக்கிறாங்க. அதே நேரத்தில் சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக இருக்கிறதா என்று அதையும் பார்த்து கொண்டுதான் அங்க விசுவாசத்தை வைக்கிறாங்க. ஒரு வேலைக்கு அப்ளை பண்றாங்க, அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு குவாலிஃபிகேஷன் என்கிட்ட இருக்கு, அதனால நான் என்ன பண்றேன், நான் இதை விசுவாசிக்கிறேன், அதனால நான் ஏசப்பா விசுவாசிக்கிறேன், ஏசப்பா எனக்கு இந்த அற்புதத்தை செய்வார், இந்த வேலையை தருவார், இந்த வியாதி என்னை விட்டு நீங்கும் அப்படின்னு டாக்டர் எனக்கு ஷுவாரிட்டி, அதாவது நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க, அதனால நான் என்ன செய்யறேன், ஏசப்பாவை விசுவாசிக்கிறேன். ஏசப்பாவையும் கை கோர்த்துக்கிடுவாங்க டாக்டரோடு கூட.
அவரும் அவர் மருந்து தரட்டும், ஏசப்பா நீங்களும் நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, நான் உங்களை விசுவாசிக்கிறேன். இதுவல்ல, இதுவல்ல, இதுவல்ல விசுவாசம். சூழ்நிலையே சாதகமாக இல்லாதிருக்கும் பொழுதுதான் நாம் ஏசப்பாவிடத்துல நம்பிக்கை வைக்கும் பொழுது அதுதான் விசுவாசம், அதுதான் விசுவாசம். இந்த நோய் உன்னை விட்டு போகவே போகாதுப்பா அப்படி டாக்டர் சொன்னார்னா, thank you doctor, பரவாயில்ல, நான் என்னுடைய ஏசப்பா விசுவாசிக்கிறேன். இந்த ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்காதப்பா, பரவாயில்ல, நான் என்னுடைய ஏசப்பா விசுவாசிக்கிறேன். இந்த வேலை உனக்கு கிடைக்காது, பரவாயில்லப்பா, நான் என்னுடைய ஏசப்பா விசுவாசிக்கிறேன். உனக்கு குழந்தை பிறக்கக்கூடிய தருணம், அதாவது அந்த சான்ஸே உன் சரீரத்தில் இல்லை, பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம், நான் என் ஏசப்பா விசுவாசிக்கிறேன். உனக்கு வெளிநாட்டில் வேலை செய்வதற்குரிய அந்த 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 டேலண்ட் உன்ட்ட இல்லை, அந்த குவாலிஃபிகேஷன் உன்ட்ட இல்லை, பரவாயில்ல, இருந்துட்டு போட்டுமே, அதுல என்ன இருக்கு, நான் என்னுடைய ஏசப்பா விசுவாசிக்கிறேன். இதுதாங்க, இதுதாங்க விசுவாசம். சூழ்நிலையை காட்டிலும், எனக்கு விரோதமாக வருகிற அந்த சூழ்நிலையை காட்டிலும் நான் என் ஏசப்பாவை நான் ரொம்ப அதிகமாக விசுவாசிக்கிறேங்க. அவர் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன், அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக காண்கிற தேவன். ஆமாங்க, இதைத்தான் நம்ம விசுவாசிக்கணும். ஆபிரகாம் அதைத்தான் விசுவாசித்தான். நம்புகிறதற்கு ஏதுமில்லாதிருந்தும் அவன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். அப்படின்னா என்ன? சூழ்நிலையை நீங்க ஒரு நாளும் பார்க்காதீங்க. சூழ்நிலையை உங்க காதுல வாங்கி போட்டுக்கொள்ளாதீங்க. அநேகர் சொல்லுவாங்க, எப்பா உனக்கு இந்த காரியம் நடப்பதற்கு சான்ஸே இல்லப்பா, அந்த வேலை உனக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸே இல்லப்பா, இந்த வியாதி உன்னை விட்டு நீங்காதுப்பா, இப்படிலாம் சொல்லுவாங்க. உங்க காதுல வாங்காதீங்க, என்னவே எண்ணாதீங்க. இந்த காதுல வாங்கிட்டீங்க வச்சுக்கிட்டீங்களா, அது அங்க இருதயத்தில் போய் அதை அப்படியே கிரியை செய்ய தோண்டிவிடும். வேதம் சொல்லுகிறது, அவன் எண்ணாதிருந்தான், அவன் எண்ணாதிருந்தான், அவன் தேவாதி தேவனை மாத்திரம் நோக்கி பார்த்தான். இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருப்பார், ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுத்திருப்பார். அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறக்கூடிய அந்த சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். கவலைப்படாதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க, ஏசப்பாவை பாருங்க. சூழ்நிலையை மாற்றுகிறவர் அவர், சர்வ வல்லமை படைத்தவர் அவர், சகலத்தையும் நமக்காக அந்த சிலுவையில செய்து முடித்து விட்டவர் அவர். அவரை நீங்க நோக்கி பாருங்க. அப்படி நீங்க நோக்கி பார்ப்பீர்களானால், உங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்காமல் ஏசப்பாவை மாத்திரம் நீங்கள் நோக்கி பார்ப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற அத்தனை காரியங்களும் நிச்சயமாகவே நிறைவேறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. அன்றைக்கு ஆபிரகாமுக்கு நீங்க வாக்குத்தத்தம் கொடுத்த பொழுது அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு எந்த விதமான சூழ்நிலையும் அங்கே இல்லை. ஆனாலும் அவன் நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளும் கூட இந்த நாளில் அந்த வார்த்தையை கேட்டவுடன் திடனடைந்து பலனடைந்து, நானும் ஆபிரகாமை போல விசுவாசிக்கிறேன், சூழ்நிலை எனக்கு விரோதமாக இருக்கிறது, பரவாயில்லை, நான் சூழ்நிலையை பார்க்கிறவனாக இல்லை, சூழ்நிலையை மாற்றுகிற இயேசப்பாவை பார்க்கிறேன் என்று இந்த காலை வேளையில விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆபிரகாமை நீங்க ஆசீர்வதித்தது போல இவர்களையும் நீர் ஆசீர்வதித்து, இவர்களுடைய சந்ததியும் நீர் ஆசீர்வதித்து, இவருடைய ஆசீர்வாதம் எண்ணி முடியாததாக இருக்கும்படியாக நீர் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்படியே நீர் இவர்களை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.